எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் நாம் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற 2025ஆம் ஆண்டு புத்தாண்டின் முதல் நாள், ஃபஸ்ட்டு டே, நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் தண்ணீரில் போட்டு இரவு முழுவதும் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் வருடம் முழுவதும் குறையாதபடி உங்களுக்கு செல்வ வளம் வந்து சேரும், பணம் வந்து சேரும், புகழ் வந்து சேரும், கடன் தீரும். இந்த 2025வது வருடத்தில் நிச்சயம் நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவும் செல்வந்தராகவும் மாறுவதற்கு இந்த ஒரு பரிகாரம் வழிவகை செய்யும். என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம், வாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடங்கக்கூடிய முதல் விஷயம் சரியானதாக இருக்க வேண்டும். சில நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, வருடம் முழுவதும் சுபகாரியங்கள் செய்வாங்க, தர்மகாரியங்கள் செய்வாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனால் வருடத்தின் முதல் நாளில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனை அன்னைக்குத்தான் வீட்டில் வரும், ரொம்ப வருத்தப்படுவாங்க. இது மற்ற நாளெல்லாம் நல்லா இருக்குமே, ஃபர்ஸ்ட் டே தாங்க இப்படி அப்படிம்பாங்க. அதுதான் தொடரும் வருடமெல்லாம். ஸோ முடிந்தவரை வருடத்தின் முதல் நாள் புத்தாண்டை நாம் நல்லபடியாக வரவேற்கணும், சந்தோஷமாக வரவேற்க வேண்டும். ஏன்னா இந்த 2025வது ஆண்டு புத்தாண்டு என்பது மிகவும் முக்கியமான ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ஆண்டுகள், அதாவது இப்போ 2024 இருக்கலாம், அதுக்கு முன்னாடி 2023 இருக்கலாம், இந்த ஆண்டுகள்லாம் கிரகங்களினுடைய பெயர்ச்சியாகப்பட்டது 1 2 இப்படி தான் வரும். அது முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி கூட்டாக 4 கிரகங்களும் பெயர்ச்சியாவதுங்கிறது இந்த 2025வது ஆண்டில் தான் நிகழுது. கூட்டா 4 கிரகம் பெயர்ச்சி ஆகுது, சரிங்களா? அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சனி பகவான் அவருடைய பெயர்ச்சி 2025 இருக்கு. அதே மாதிரி குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி 2025 இருக்கு. ராகு கேதுக்கள் இவர்களுடைய பெயர்ச்சியும் 2025 இருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுமே ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுது.
சனியை ஆயுள்காரகன், தர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி எந்த அளவுக்கு ஜோதிடத்திலே முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு ஏழரை சனி காலகட்டத்தில்தான் அவர் யார், அவரை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதை உணர்த்துவார் சனி பகவான். குருவினுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு உங்களுடைய ராசியில உட்காரும் போது உங்களுக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து அந்த துன்பத்திலிருந்து உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதை வருடமெல்லாம் அதை வைத்து நீங்கள் பயணம் செய்கிற ஒரு நாலேஜ், அறிவு, அதை கொடுப்பவர் குரு. அதாவது பட்டு திருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நிலையை கொடுப்பவர் குரு. அடுத்து ராகு கேதுக்கள். ஜோதிடத்திலே புரியாத புதிர் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் பின்னோக்கி நகரும் திறன் கொண்ட கிரகங்கள் என்றும் சொல்லப்படுவது ராகு கேதுக்கள். ராகுவைப் போல கொடுப்பாரில்லை, ராகுவைப் போல கெடுப்பாரில்லை என்று சொல்லுவார்கள். கேது பகவானை ஞானகாரகன் என்று சொல்லுவார்கள். கேது எந்த இடத்தில் அமர்ந்தாலும் அந்த இடத்தை பற்றி நிறைய புரிதலை ஏற்படுத்தி பின்பு அதன் மீது ஒரு பற்றற்ற தன்மையை உண்டாக்குவார். இப்போ உதாரணத்துக்கு 7ல கேது அப்படின்னு சொன்னா நல்ல மனைவியை கொடுப்பாரு, மனைவியோட சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா கடைசி காலத்துல போதும் சுகம், இந்த ஒரு சந்தோஷம் போதும், அளவில்லா சந்தோஷத்தை கொடுத்து இறுதியில போதும் என்ற மனநிலையில் உங்களுக்கு அதை முடித்து வைத்து விடுவார். இதுதான் கேதுவினுடைய ஸ்பெஷாலிட்டி. கேது எங்க உக்காந்தாலுமே திட்டத்தட்ட நன்மை தான், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரகமும் பயிற்சி ஆகிற இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவில் நாம் நவகிரகங்களில் தர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரரை நாம் நம்மளுடைய வீட்டிற்கு அதிகமான கெடுபலனை கொடுக்க விடாமல் சுபபலனை கொடுக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பரிகாரமாக செய்யறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னங்க சனி பகவான் வீட்டிற்கு அழைக்கிறீங்க, சுபபலனை கொடுக்கலாம் அப்படிங்கிறீங்க, சனி பகவான் உண்மையாலுமே சுபபலனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால், மற்ற எல்லா கிரகங்களை விட சனி பகவான் சுப பலனை தான் செல்லும் போது கொடுப்பார். வரும்போது ஒரு வேகத்தில் வருவார், கடைசியாக போகும்போது எங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செஞ்சுட்டு போகணுங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு நன்மையை செஞ்சுட்டு போவார். இதுதான் சனி பகவானினுடைய சிறப்பு. மற்ற கிரகங்களை காட்டிலும் சனி பகவானை ஏன் நாம ரொம்ப ஒரு உன்னிப்பாக கவனிக்கிறோம்னு சொன்னால், சனி பெயர்ச்சியில தான் பல பேருடைய வாழ்க்கை மாறும். சனி முடியும் பொழுதுதான் பல பேருக்கு வாழ்க்கையின் திருப்பு முனையான மாற்றங்கள் வரும். மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி சனியினுடைய காரியங்களை இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவிலே செய்யும் போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவருக்கு 3 விஷயம் பிடிக்கும். இந்த 3 விஷயத்தை செஞ்சால் சனி பகவான் சந்தோஷம் அடைவார். சனிக்கு பிரியமானவர்களை நீங்கள் சந்தோஷமாக பார்த்து கொண்டால் சனி சந்தோஷப்படுவார். சனிக்கு பிரியமானவர்கள்னா யாருங்க அப்படின்னு கேட்டா, வறியவர்கள், யாசகர்கள், அதாவது இந்த தெருவோரங்களில் இருப்பாங்க, ரொம்ப ஒரு பாவப்பட்டா இருப்பாங்க, அவங்க தான் சனிக்கு பிடித்தமானவர்கள். அவங்களுடைய மனசை குளிர வைக்கணும், வயிற்றை நிறைக்கணும். ஸோ 2025 ஃபஸ்ட்டு டே தயவு செஞ்சு குறைஞ்சது ஒரு 5 பேருக்காவது சாதம் வாங்கி கொடுங்க. சாதம்னு சொல்கிற ஒரு இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எதுனாலும் சரி, வீட்டில் தான் செஞ்சு கொடுக்கணுங்கிறது கூட இல்லை, ஹோட்டலில் நீங்கள் பார்சல் வாங்கிட்டு கூட போயிட்டு கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு உங்களை வாழ்த்துவாங்க. அது அவங்க வாழ்த்துணுங்கிறது கூட இல்லை, அவங்க பசியாருனாவே எங்களுடைய உள்ளம் நிறையும், அந்த உள்ள மகிழ்ச்சி உங்களை வாழ்த்தும். ஸோ 2025 ஃபஸ்ட்டு டே குறைந்தது 5 பேருக்காவது உணவினே வாங்கி கொடுங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம், மறந்துடாதீங்க. இது முத விஷயம். ரெண்டாவது, சனீஸ்வரருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நல்லெண்ணெய் தீபம் அவருக்கு ரொம்ப இஷ்டம். சனீஸ்வர பகவானுக்கு இந்த நல்லெண்ணெய் தீபம் அவ்வளோக்கு இஷ்டம். மற்ற கிரகங்களை காட்டிலும் சனீஸ்வர பகவானினுடைய பலம் அதிகம், சரிங்களா? அவருடைய பார்வையின் சக்தி அதிகம். அவருடைய பார்வையை வைத்து எதை வேணாலும் சாதிச்சிருவார். ஸோ அவருடைய பார்வையை கொஞ்சம் சுப பார்வையாக மாற்ற வேண்டும். சனியின் பார்வைக்கு பவர் ஜாஸ்தி, சரிங்களா? ஸோ சனியினுடைய பார்வையை சுப பார்வையாக மாற்றணும்னா அவருக்கு பிடித்த தீபத்தை ஏற்றி அவரை வணங்குதல் தான் முதல் வேலை. அவருக்கு என்னங்க பிடிக்கும்? நல்லெண்ணெய் பிடிக்கும். நல்லெண்ணெய் அதாவது எள், அவருடைய தானியம் எள், அதுலேருந்து கிடைக்கிற எண்ணெய் தான் நல்லெண்ணெய். ஸோ அந்த நல்லெண்ணெயில் 2025 ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடுங்க. இந்த தீபத்தை நாம் பெருமாள் கோயிலாக இருந்தால் சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கும், அங்கே போயிட்டு போடலாம். சிவாலயமாக இருந்தால் நவகிரக சன்னதி இருக்கும். சிவாலயங்களில் தனியாக சனீஸ்வரருக்கு சன்னதி இருக்குது, அங்கே போயிட்டு தீபம் போடுங்க. 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டு சனீஸ்வரரை மனம் குளிர தரிசனம் செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் வருடத்தின் முதல் நாள் சனீஸ்வரர் உங்களை காப்பார். உங்களினுடைய அனைத்து விதமான செயல்களிலும் சுப பார்வையை வெளிப்படுத்துவார், கெடு பார்வையை நிச்சயமாக வெளிப்படுத்த மாட்டார். இது எல்லா ராசிக்காரர்களும் செய்ய வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய உலோகம் என்று சொல்லப்படுவது இரும்பு. இரும்பு தான் சனியினுடைய உலோகம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உலோகம் இருக்கு. அப்படி சனியினுடைய உலோகம் இரும்பு. அதனால தான் வீட்டில் தேவையில்லாத இரும்பு அதிகமாக வச்சிருக்க கூடாதுன்னு சொல்கிறது. வச்சிருந்தா என்ன பண்ணும்? சனி வந்து உக்காந்துக்குவார். ஸோ அது வந்து துருபிடிச்சி வேஸ்டாச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு கெடுபலனை கொடுக்கும். ஸோ அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, இரும்பு பொருள் ஏதாவது ஒன்றை எடுத்து ஆணியோ போல்டோ எதுனாலும் இரும்பு பொருள் எடுத்துட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றிட்டு, சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியிலே இந்த இரும்பு பொருளை போடணும். போட்டு இதை நாம் அழகாக சேஃபாக வச்சிடணும். எங்கே வைக்கணும்? உயரமான இடத்துல வைங்க. ஏன்னா கண்ணாடி பொருள் இல்லையா, கீழே விழுந்தால் கொஞ்சம் சேஃப்டி இல்லை. ஸோ சேஃபான இடத்துல வைங்க. இது ஒரு இரவுக்கு அப்படியே இருக்கணும். 2025 ஃபஸ்ட்டு டே ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே செஞ்சு வச்சுருங்க. 2ஆம் தேதி காலையில் எழுந்திருச்சு அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்துட்டு அதில் இருக்கிற தண்ணியை ஓரமாக ஒரு இடத்துல ஊற்றிடுங்க. சாக்கடை டிச்சுன்னு அசுத்தமான இடத்துல ஊற்றாதீங்க, கொஞ்சம் சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. அதில் இருக்கிற இரும்பு பொருளை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஓரமாக வச்சிடலாம், என்ன பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்படி செய்கிறதுனால அந்த முதல் நாள் செய்வதன் மூலமாகவே சனியினுடைய அந்த கெடு பார்வை குறையும். அவருடைய அந்த ஒரு அசுப பார்வைன்னு சொல்லுவாங்க, அது குறையும். சுப பார்வையை அது வெளிப்படுத்தும். வருடம் முழுவதும் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்களை இந்த ஒரு பரிகாரத்தின் மூலமாக உங்களால் தீர்க்க முடியும். நவகிரகங்களில் சனியினுடைய பார்வையை, அதாவது கெடு பார்வையை குறைத்து அதை சுப பார்வையாக மாற்றி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய சில பரிகார முறைகளை நான் சொன்னேன். இதை 2025ஆம் ஆண்டு முதல் நாளில் செய்து பயனினை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.